ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், லாங் அவைட்டட் அப்டேட்னு தான் சொல்லணும். நம்ம ஃபேவரட் ஹீரோயினோடைய அடுத்த சீரியல் என்ன சேனல்ல வரப்போகுது அண்ட் என்ன சீரியல் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருக்கீங்க. எஸ், எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஆலியா மானசா ராஜா ராணி சீரியல் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க சீரியலுக்கு. விஜய் டிவில அவங்க பண்ண செம்பா ரோல் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ராஜா ராணி டூல சந்தியாவா வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் லாஸ்டா வந்து சன் டிவியோடைய இனியா சீரியல்ல இனியா அப்படின்ற டைட்டிலர் ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் எண்டான பிறகு அவங்களுடைய கம்பேக்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. அப்பப்போ எனக்குமே டிஎம் வரும், ஏதாவது நியூஸ் இருக்கா நியூஸ் இருக்கான்னு சொல்லி. ஈவன் அவங்களே ஒரு கியூஏ செஷன் மாதிரி வச்சு அப்போ சொல்லியிருந்தாங்க, சூன் ஒரு சீரியல் வர இருக்கு அண்ட் என்ன ஸ்லாட்ல வர போறேன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பா பிரைம் டைம் ஸ்லாட்ல தான் வருவாங்க போல. அண்ட் அந்த ஒரு ஹாப்பியான நியூஸை அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்குமே ஃபர்ஸ்ட் டைமா வந்து அவங்க இன்னைக்கு இன்ஸ்டால கூட டிஎம் பண்ணியிருந்தாங்க. நானுமே வந்து சும்மா பேசிட்டு இருந்தேன். பட் இந்த நியூஸ் சொல்றதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே தெரியாது. பட் ஃபைனலி ஹாப்பியான அப்டேட் அவங்களுடைய பர்த்டேவான இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பிக்சரை ஒரு மாதிரி இந்த ஜிப்ளி ஆர்ட் இருக்கு இல்லையா, அது மாதிரி போட்டு ஜீ தமிழ் அப்படின்னு பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருக்கு, குட் நியூஸ் கமிங் சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Your Semba, your Sandhya, your Iniya is coming back as அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க் போட்டு இந்த ஒரு ஹாப்பியான நியூஸை என் பர்த்டே அன்னைக்கு சொல்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி அது சீரியலாக தான் இருக்கணும். ஸோ ஜீ தமிழ்ல தான் அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட். ஆல்ரெடி ரெண்டு லீடிங் சேனலாக பண்ணிட்டாங்க, Vijay television and Sun T V. First டைமா ஜீ தமிழ்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. எஸ், ஜீ தமிழ்ல பேக் டு பேக் நிறைய சீரியல்ஸ் வரப்போகுதுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி அயலி அப்டேட் அப்பவே சொல்லியிருந்தேன் இல்லையா. எல்லா ஸ்லாட்ஸுமே ஃபில் பண்ற ஐடியாவில் ஜீ இருக்காங்க. ஜூன்ல இருந்து back to back serials launch ஆகும்னு சொல்லி. ஸோ அதில் ஒன் ஆஃப் the சீரியல்ல ஆலியா வந்து கமிட் ஆகியிருக்காங்க. ஹீரோ யாருன்னு கெஸ் பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஆலியா மானசா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். Because birthday அன்னைக்கு இவ்வளோ ஒரு ஸ்பெஷலான நியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது டபுள் ட்ரீட்டா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இப்போ என்னவா வரப்போறாங்க கெஸ் பண்ணுங்க. சூன் நிறைய அப்டேட்ஸ் கேதர் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.